السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய ஏக இறைவனின் நல்லடியார்களே, எல்லாம் உள்ள அல்லாஹுவின் ஒற்றா பெருங்கருணை நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சிறப்பு மிக்க ஜும்மாவை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆர்வத்துடன் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு நம்முடைய உலக வாழ்க்கையிலே ஏராளமான நல்ல அமல்களை முஸ்லீம்களாகி நாம் ஒவ்வொருவரும் அவரவர் இறை எச்சத்திற்கு ஏற்ப நாம் கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்தும் எல்லா அமலுக்கான அடிப்படையான காரணம் நமது ஈமானும், அதற்கு பிறகு நாம் செய்யக்கூடிய இந்த அமல்கள் மூலமாக மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய ஆகிரத்தினும் அந்த வாழ்க்கையிலே அல்லாஹுவிடம் மிகப்பெரிய அவனது அருளான அல்லாஹுவின் ஜன்னத்தை பெற வேண்டும் என்கிற ஆசையோடு தான் நாம் பல அமல்களை முஸ்லிம்கள் இந்த உலகிலே செய்து வருகிறோம். நாம் செய்யக்கூடிய அமல்கள் அத்தனையுமே அல்லாஹுவால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டும்தான் அதற்குண்டான சவாபாக நாம் ஜன்னத்தை பெற முடியும்.
காரணம், இந்த உலக வாழ்க்கையை நாம் செய்யக்கூடிய அமல்களை, நாம் செய்யக்கூடிய சில தவறான செயல்கள் மூலமாகவே அல்லாஹ் அதற்கான நன்மைகளை அவன் தராமல் நமது அமல்களை அல்லாஹ் அழித்து விடக்கூடிய சில பாவங்கள் குறித்தும் இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறது. முஸ்லிம்கள் தொழுகையை நாம் எப்படி கவனம் செலுத்த வேண்டுமோ, நோன்பு நோற்பதிலே எப்படி ஆர்வம் காட்ட வேண்டுமோ, அல்லாஹுவின் பாதையிலே தர்மம் கொடுப்பதிலும் குர்ஆன் ஓதுவதிலும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ர் சொற்களை சொல்வதிலே, இப்படி எல்லா அமல்களில் முஸ்லிம்கள் எப்படி கவனமாக நடக்க வேண்டுமோ, அதுபோல இன்னொரு புறம் முஸ்லிம்கள் நம்முடைய அமல்களை எல்லாம் பாதிக்கக்கூடிய, நமது அமல்களை அழித்து நாளை மறுமையிலே நன்மை கிடைக்காமல் போகக்கூடிய அது போன்ற பாவங்களில் இருந்தும் முஸ்லிம்கள் கவனமாக இருக்கணும். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் இறைவன் இரண்டாவது வசனத்தில் ஒரு ஆயத்தை அல்லாஹ் அருளுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும் சௌத்தின் நபி, நபியினுடைய குரலுக்கு எதிராக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குரலுக்கு மாற்றமாக உங்களின் குரல்களை நீங்கள் உயர்த்தி சத்தம் போட்டு பேசாதீர்கள். நீங்கள் மற்ற மனிதர்களிடம் எப்படி குரலை உயர்த்தி பேசுவீர்களோ அதுபோல உங்களுடைய பேச்சுக்களின் போது குரலை உயர்த்தி பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அதற்கு ஒரு எச்சரிக்கையும் அல்லாஹ் சொல்லுகிறான். அன் தஹ்பத அமாலக்கும் வ அன்தும் லா தஷ்குரூன். அப்படி நீங்கள் நபியினுடைய குரலை விட நீங்கள் அவரிடம் பேசும்போது குரலை உயர்த்தி பேசினால் உங்களை அறியாமலே உங்களின் அமல்களை நாம் அழித்து விடுவோம், உங்களது தொழுகைக்கு நன்மை கிடைக்காது, உங்களுடைய ஹஜ்ஜுக்கு நன்மை கிடைக்காது என்று அல்லாஹு தஆலா இப்படி ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்களுக்கு அருளினான். இன்னைக்கு நபி அவர்கள் உயிரோடு இல்லை. அப்ப இது அன்றைக்கு வாழ்ந்த ரசூலுல்லாவோடு காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. சஹாபாக்கள் பெரும்பாலும் யாரும் அப்படி பேச மாட்டார். இருந்தாலும் அல்லாஹ் ஒரு எச்சரிக்கை தந்தான். நீங்க நபியின் குரலை விட உயர்த்தி பேசிவிட்டால் உங்களது அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். இதை கேட்ட, இந்த வசனத்தை கேட்ட ஒரு சஹாபி தன் வீட்டிலே அழுது கொண்டு இருக்கிறார். ஜெயித் பின் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள், அவர் ரொம்ப நாளா ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கே வராமல் இருக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சாபித் எங்கே, அவரை பார்க்கவே முடியலையே, என்ன விஷயம்? அப்போ வேறொரு சஹாபி, அல்லாஹ்வின் தூதரே, சாபித் அவர்களை நான் அவரது வீட்டிற்கு சென்று போய் பார்த்துட்டு வரேன். போனா வீட்டுல சாபித் அவர்கள் அழுது கொண்டு இருக்கிறார். ஏன் சாபித், என்ன விஷயம், எதனால் இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்ப அவர் சொல்றாரு, அவ்வளவுதான் போச்சு, என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன, நான் நரகவாசியாக ஆகிவிட்டேன், எனக்கு அல்லாஹ் சொர்க்கம் தரமாட்டான் என்று அவர் அழுகிறார். என்ன காரணம் என்று வந்தவர் கேட்டபோது அப்ப அவர் சொல்ற, நான் பல நேரங்கள்ல ரசூலுல்லாஹினுடைய குரலை விட என் குரலை உயர்த்தி நான் பேசியிருக்கிறேனே, அல்லாஹ் இப்படி குர்ஆனிலே சொல்லிவிட்டானே, எனது அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது என்று அவர் கண்ணீர் சிந்துகிறார். சஹாபாக்களுடைய ஈமான பாருங்க, தன்னுடைய அமல்கள் எல்லாம் போய்விட்டது, நான் தொழுத தொழுகை எல்லாம் அழிந்து விட்டது, நான் செய்த இந்த ஒரு பாவத்திற்கு எனக்கு அல்லாஹ்விடம் எந்த நன்மையும் கிடைக்காமல் போகும் என்று அவர் அழுகிறார். அப்ப இதை கேட்டு வந்து ரசூலுல்லாஹ்விடத்துல அந்த சஹாபி சொல்லுகிறார், இன்னொரு மனிதர். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிடையாது, சாபித் அப்படி பேசக்கூடியவர் கிடையாது. இவரா அப்படி நினைச்சிருக்கிறார், அந்த சஹாபி அப்படி பேசல, அவரா நம்ம எங்கேயும் குரலை உயர்த்தி பேசிட்டோமோ, நம்முடைய அமல்லாம் அழிஞ்சு போச்சோ என்று பயத்துல இரையச்சத்துடைய வெளிப்பாடாக சாபித் அவர்களுடைய அவர் நினைத்துக் கொண்டு அப்படி புலம்புகிறார். அவ்வளவுதான் நான் நரகவாசி என்று நினைத்தார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, இல்ல, சாபித் அப்படிப்பட்டவர் கிடையாது, அவருக்கு போய் நீங்க அறிவிப்பு சொல்லுங்க, இது விலகி அவருக்கு சொல்லுங்கள், இன்ன இன்ன கலஸ்தமின் அஹ்லினார், அவர் நேரடியா வர வச்சு சாபித்தை நீங்கள் அப்படிப்பட்டவர் கிடையாது, நீங்கள் நரகவாசியும் கிடையாது, வலாக்கின் மின் அஹ்லில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை பாருங்கள். இந்த ஹதீஸை, இந்த குர்ஆன் ஆயத்தை நாம் இங்கே நினைவூட்டுவதற்கான காரணம் என்னவென்றால், அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்களுடைய சிந்தனை இரண்டு விதத்தில் சரியாக இருந்தது. ஒன்று, நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் ஏராளமான அமல்கள் செய்ய வேண்டும் என்கிற ஆசை இருந்தது, அதை அவர்கள் செய்தார்கள். இன்னொரு பக்கம் நம்முடைய அமல்களை எல்லாம் அழிக்கக்கூடிய பாவங்களை நம்மை அறியாமல் கூட நாம செய்து விடக்கூடாது என்பதிலும் கவனமாக இருந்தார். இப்ப இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாமும் நம்முடைய அமல்களை எல்லாம் அழிக்கக்கூடிய, நம்முடைய அமல்களுக்கு அல்லாஹ்விடம் நாளை ஆகிரத்திலே நன்மை பெற்றுத்தராத பாவங்களாக எதையெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்களோ அதிலிருந்து முஸ்லிம்கள் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுல முதல் இடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவம் என்றால், நமது எல்லா அமல்களையும் அளிக்கக்கூடிய பாவம் என்றால், நாம் அல்லாஹ்விற்கு வைக்கக்கூடிய ஷிர்க் என்கிற அந்த இணை வைப்பு காரியம். இறைவன் மன்னிக்காத மிகப்பெரிய பாவம் இதுதான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் நாளை மறுமையிலே அவை அழித்து, யாரெல்லாம் அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைத்து விட்டார்களோ அவர்களுக்கு மறுமையிலே ஒரு கூலியும் இறைவன் தரமாட்டான். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பல இடங்களில் அல்லாஹ் பேசுகிறார். வலக்கது ஊஹிய இலைக்க, நபியே நாம் உங்களுக்கு இறை செய்தி அறிவிக்கிறோம், வஹி அறிவிக்கிறோம். வ இலல்லதீன மின் கபிலிக், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்களுக்கும் இந்த செய்தி சொல்லுகிறோம். வலஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக, நபியை நீங்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்தாலும் உங்களுடைய எல்லா அமல்களையும் நாம் அழித்து விடுவோம். ரசூலுல்லாஹ்வுக்கே அல்லாஹ் இந்த எச்சரிக்கை கொடுக்கிறார். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வேறொரு ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வலவ் அஷ்ரகு, அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்தால் லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன், அவர்களுடைய எல்லா அமல்களும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் தஆலா நம்முடைய தொழுகையை, நம்முடைய நோன்பை, நம்முடைய ஹஜ்ஜை, நம்முடைய தர்மத்தை, நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய, அழித்து விடக்கூடிய பாவங்களிலே முதல் இடத்தில் இருக்கக்கூடிய பாவமே ஷிர்கான செயல்கள் தான். முஸ்லிம்கள் மிக எச்சரிக்கையாக இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ்வினுடைய அந்த ஆற்றலை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடிய ஷிர்கான செயல்களில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆனா இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இந்த இணை வைப்பு காரியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இறந்த மனிதரிடத்திலே சென்று அவுலியாக்கள் என்ற பெயரிலே அங்கே போய் துவா செய்கிறார்கள். அவர்களிடத்திலே தங்களின் கஷ்டங்களை கோரிக்கையாக சொல்லுகிறார்கள். அவுலியாக்களுக்கு நாங்கள் விழா நடத்துகிறோம் என்ற பெயரிலே, கந்தூரி விழா விழாக்கள் என்ற பெயரிலே ஊர்வலமாக போகிறார்கள். அவுலியாக்களுக்காக நாங்கள் குர்பானி கொடுக்கிறோம் என்ற பெயரில் பல ஊர்களை நீங்கள் பார்க்கலாம். ஆடு மாடுகளை எல்லாம் அவர்களின் பெயரிலே குர்பானி கொடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் முஸ்லிம்களை செய்கிறார்கள். அப்ப இப்படி பல ஷிர்கான செயல்கள், இறந்த மனிதரிடத்தில் சென்று துவா செய்வது எப்படி ஷிர்கான செயலோ, அல்லாஹ் மன்னிக்காத மிகப்பெரிய பாவமோ, அது பல வடிவத்தில் இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே இருக்கிறது. ஷிர்க் என்பது ஏதோ தர்காவுக்கு போறது மட்டும்தான் ஷிர்க் என்று முஸ்லிம்கள் விளங்காதீர்கள். ஒரு தனி மனிதனை அல்லாஹ்வினுடைய தன்மை அவருக்கு இருப்பதாக நம்புவதும் இணைப்பு காரியம்தான். ஒரு ஹஸ்ரத்து கொடுக்கக்கூடிய தாவிசை தாயத்தை நீங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டாலும் அது ஷிர்க்கு தான். நோய்க்கான நிவாரணம் நமக்கு கிடைக்கும். அல்லது ஒரு ஆலிம்சா, ஒரு மௌலவி அவரிடத்திலே சென்று நம்முடைய கஷ்டங்களை சொன்னார், அவர் நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்தால் அது நமக்கு இந்த உலகத்தில் நன்மை பெற்றுத் தரும் என்று தனி மனிதன் மீது நாம் இது போன்ற நம்பிக்கை வைப்பதும் இணைப்பான காரியம்தான். அவர் நமக்கு நோயை நீக்குவார், அவர் ஓதி ஊதினால் நம்முடைய நோய் போகும், நம் குழந்தைகளுக்கு குணமாகும். அவர் நமக்கு ஏதேனும் துவாக்களை எழுதி கொடுத்தாலோ அல்லது அவர் நமக்காக துவா செய்தால் வியாபாரம் பரக்கத்தால் இருக்கும். இப்படி பல வடிவத்தில் இணை வைப்பு என்பது இந்த சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கிறது. முஸ்லிம்களே, இதை செய்யக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். உலகத்தில் இறந்து போன மனிதர்களை நம்பக்கூடியவர்கள் அல்லது உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்களை நம்பக்கூடியவர்கள் அல்லது நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் சென்றிருக்கிறார்கள். ஜோசியம் பார்ப்பது அதுவும் ஷிர்க்கு தான். மறைவான ஞானம் இந்த உலகத்தில் எந்த நபிமார்களுக்கோ எந்த மனிதர்களுக்கோ அல்லாஹ் தரவில்லை, அவையும் ஷிர்க்கு தான். அதே மாதிரி ஜாது மாதிரியான சிகரு உண்மை என்று ஒரு முஸ்லீம் நம்பினார். நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சுன்னா சில முஸ்லீம்களுடைய நினைப்பு எப்படி போகுது, நமக்கு வேண்டாதவங்க யாரோ தான் நமக்கு சிறுக்கு வச்சுட்டாங்க, நமக்கு வந்து சூனிய வச்சுட்டாங்க, அவங்க பண்ண வேலையா தான் இருக்கும் என்று இப்படி சூனியத்தை, அதனால் நமக்கு உடலிலே பாதிப்பு ஏற்படும், உள்ளத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்று நம்புவதும் இணை வைப்பு தான். இப்படி பல வழிகளில் இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பாவமான ஷிர்கிலே முஸ்லிம்கள் எச்சரிக்கையாக இருக்கும். இதுல எந்த ஒன்றில் நாம செய்து விட்டாலும் அல்லாஹ் நமக்கு என்ன எச்சரிக்கை கொடுக்கிறான்? வலவ் அஷ்ரக்கும் லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன்.
அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்து விட்டால் அவர்களின் எல்லா பாவங்களும் அழிந்து போகும். ஒருவர் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்து விட்டு தொழுதால் அவரது தொழுகைக்கு ஒருவேளை துனியாவிலே அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்காமல் மௌத்தாகி இருந்தால் தொழுகைக்கு நன்மை கிடைக்காது. ஹஜ்ஜே செய்திருந்தாலும் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்த நிலையில, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹஜ்ஜுக்கு போகும்போது உம்ராவுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, கையில தாவிசோட போவார்கள். அங்க இருக்கிற மார்க்கம் படித்த மார்க்கம் தெரிந்த அரபிகள் என்ன பண்ணுவாங்க, இதை போட்டு நீங்க வரக்கூடாது, இதனால உனக்கு எந்த ஷிஃபாவும் கிடைக்காது என்று அரபியிலே அவர்களுக்கு தாவா செய்து பலர் அதை என்ன பண்ணுவாங்க, அங்கேயே துண்டித்து விடுவார்கள். அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இந்த மாதிரியான தாயத்தோ வேற எந்த ஷிர்கான நிலையிலே ஒருவர் ஹஜ்ஜு செய்திருந்தாலும் அதற்கு தௌபா கேட்காமல் மௌத்தாகி இருந்தால் உலகத்துல நம்ம பார்வையில வேணா அவர் ஹாஜியா இருக்கலாம், ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்கலாம். அல்லாஹ்விடத்துல அது அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தை வேறு ஒருவருக்கோ வேறு ஒரு பொருளுக்கோ இருப்பதாக நம்பிக்கை கொண்ட நிலையிலே அவர் மரணித்திருந்தால் அவருடைய ஹஜ்ஜிக்கும் அல்லாஹ்விடம் ஒருபோதும் கூலி கிடைக்காது என்று குர்ஆன் வழியாக இறைவன் நம்முடைய அமல்களை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் பாவமே இந்த இணை வைத்தல் தான். முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் நமது உலக வாழ்க்கையிலே ஷிர்கை அப்படி கடுமையாக வெறுக்க வேண்டும். உள்ளத்தால் கூட நம்மை அறியாமல் கடு அளவு கூட அல்லாஹ்வினுடைய குதிரத் வேறு யாருக்கோ வேறு எதற்கோ வேறு பொருளுக்கோ இருப்பதாக நேரடியாக மறைமுகமாக கூட நம்பக்கூடாது. நமது ஈமானை பரிசுத்தமாக கலப்படமே இல்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லதீன ஆமனு லம் யல்பசூ ஈமான் ஈமானுஹும் பிதுல்மி. யார் ஒருவர் உலகில் வாழும்போது அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு தங்கள் ஈமானிலே லம் யல்பசூ பிதுல்மி அநியாயத்தை கலந்து விடாமல் இருக்கிறார்களோ இவர்கள் தான் உலாயிக்க லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததுன், இவர்களுக்கு தான் பாதுகாப்பும் இவர்கள் தான் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொன்னார். இந்த ஆயத்தை ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு ஓதி முடித்த உடனே சஹாபாக்களுக்கு சந்தேகம், அல்லாஹ்வின் தூதரே, எங்கள்ல யாருதான் அநியாயம் செய்யாம இருப்போம், ஏதாவது நாங்க ஏதாவது தப்பு செஞ்சிருவோமே, எங்களுக்கு நாங்களே ஏதாவது அநியாயம் செஞ்சிடறோம், அல்லது எங்களை அறியாமல மத்தவங்களுக்கு ஏதாவது தப்பு செஞ்சிடறோமே, அப்போ நாங்கெல்லாம் நேர்வழியில் இல்லையா என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், ஈமானிலே அநியாயத்தை கலப்பதென்றால் அதற்கு குர்ஆனிலே வேறொரு ஆயத்தை ஓதி காட்டுறாங்க, இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைப்பதுதான் மிகப்பெரிய அநியாயம், அதை நீங்க செஞ்சிடக்கூடாது. ஈமான்ல எது கலந்துடக்கூடாது, அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த நம்பிக்கையில் இறைவனுடைய ஆற்றல் அவனுக்கு மட்டும்தான் என்கிற நம்பிக்கையில் வேறு எதையும் வேறு யாரையும் நீங்கள் நம்பாமல் இருப்பதுதான் அநியாயம். அந்த அநியாயத்தை அந்த அப்படியா நம்பிக்கை தான் அநியாயம், அதை நம்பாமல் நீங்கள் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வச்சாங்க. இப்ப முதல் விஷயம், முஸ்லிம்கள் நம்முடைய அமல்களை பாதிக்கக்கூடிய பெரும் பாவமாக இருப்பது, அமல்களை அழிக்கக்கூடிய பாவமாக இருப்பது இந்த இணைவிப்பான காரியம் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறார். அதே போல இன்னும் சில செயல்கள் இருக்கிறது. நம்முடைய தொழுகையை, நம்முடைய நோன்பை, நாம் ஓதக்கூடிய குர்ஆன் வசனங்களை எல்லாம், நம்முடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ்விடம் நன்மையே இல்லாமல் ஆக்கக்கூடிய மற்றொரு பாவம் என்னவென்று சொன்னால், இந்த உலகில் வாழும் போது ரியா என்கிற அந்த எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய பாவம். அது என்ன ரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள் சஹாபாக்களை, இன் அஹ்வ அஹ்வஃப மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர், உங்கள் விஷயத்தில் நான் அதிகம் பயப்படுவது அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைப்பு என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு அது புதுசா இருக்கு. அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு ஷிர்க்னா என்னன்னு ஓரளவுக்கு தெரியும், அது என்ன அஷ்ஷிர்குல் அஸ்கர் அப்படின்னா என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த அரபி வார்த்தையை பயன்படுத்துறாங்க, ரியா. சஹாபாக்களுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியும். ரியா என்று சொன்னால் பிறருக்காக வேண்டி, பிறர் புகழையோ பிறர் பாராட்டையோ பிறர் பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செய்யக்கூடிய அமல்களுக்கு தான் ரியா என்று சொல்லப்படும். பிறருக்காக செய்யப்படுகிற இந்த அமல்கள் நம்மிடத்தில் இருந்தாலும் நம்முடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அழித்து விடுவான். ஒரு முஸ்லிம் தொழுகிறார், அவருடைய தொழுகை அல்லாஹ்வுக்காக இருக்கும். ஒரு முஸ்லிம் தர்மம் கொடுக்கிறார், அந்த தர்மம் என் இறைவன் நாளை ஆகிரத்தில் இதற்கான சவாபை தர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு கொடுக்கணும். ஒரு முஸ்லிம் குர்ஆன் ஓதுகிறார், அல்லாஹ் இதற்கு நன்மை தர வேண்டும் என்று குர்ஆன் ஓதணும். இப்படி நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும், சிறு சிறு அமலோ பெரிய அமல்களோ பெரிய இபாதத்துகளோ அத்தனைக்கும் அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்க்கும். அவர் என்ன புகழணும், இவங்க என்ன பாராட்டணும், நமக்கு தெரிஞ்சவன் நம்மளை புகழணும், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாரு நம்மள சொல்லணும், கேட்கும் போதெல்லாம் அள்ளி கொடுக்கிறாரு மகாபிரபு வள்ளல் அப்படின்னு நம்மளை பாராட்டணும் என்று மற்றவர்களின் பாராட்டையோ புகழையோ எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய சிறு செயலாக இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய எண்ணத்தை பார்க்கக்கூடியவன். அவர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் இந்த எண்ணத்தோடு செய்யக்கூடிய மனிதர்களுக்கு, முஸ்லிமான மனிதர்களுக்கு எந்த நன்மையும் அவருடைய அமலுக்கு அல்லாஹ் மறுமையிலே ஒருபோதும் கூலி தர மாட்டான். இந்த செய்தியினுடைய தொடர்ச்சியில் நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா மறுமையிலே சொல்லுவானா, யாரெல்லாம் உலகில் வாழும்போது மற்றவர்களுக்காக அமல் செய்கிறார்கள், நான் தான் நான் தான் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு பாராட்டை எதிர்பார்த்து எதிர்பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை அழைப்பான். பாப்பா, நீ உலகத்துல வாழும்போது எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு தானே செஞ்ச, போ, உனக்கு இங்க நான் எந்த நன்மையும் தரமாட்டேன், உனக்கு நான் சொர்க்கம் தரமாட்டேன். நீ யாரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொழுதாயோ, தர்மம் கொடுத்தாயோ, நல்ல அமல்களை செய்தாயோ, சமுதாய பணிகளை செய்தாயோ, அவன்கிட்ட போய் நீ கேட்டுக்கோ என்று அல்லாஹ் அவனை அனுப்புவான். அவன் எங்க போய் கேட்பான்? மனிதர்களுக்கு நாளை மறுமையில் ஏதாவது அதிகாரம் இருக்குமா நாம செய்யக்கூடிய அமல்களுக்கு? நம்மள மாதிரி இன்சான் யாரும் நமக்கு வந்து அல்லாஹ்விடத்துல ஜன்னத்தை வாங்கி தந்துட விட முடியுமா? முடியவே முடியாது. இப்படி முடியாமல் போகும்போது அல்லாஹ் அவர்களை நரகத்திலே தூக்கி வீசுவான் என்ற செய்தி நாம பார்க்கிறோம். இப்போ உள்ள உள தூய்மை, இஹ்லாஸ் என்பது அமல்களுக்கு அடிப்படை. அதான் இன்னமல் அமாலு பின்னியா.
செயல்கள் யாவும் எல்லா செயல்களும் எண்ணங்களை பொறுத்துதான் அல்லாஹ்விடம் கூலி கிடைக்கும். துனியாவினுடைய ஃபாயிதா எதிர்பார்த்து நீங்கள் எந்த அமலை செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே மறுமையில் ஆகிரத்தில் அதற்குண்டான எந்த கூலியும் அல்லாஹ் உங்களுக்கு தரமாட்டான். ரொம்ப முஸ்லிம்கள் இதிலே நாம் நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்கிறான், குல் நபியே சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி. நபியே மக்களுக்கு சொல்லுங்கள், என் தொழுகை, எனது வணக்க வழிபாடுகள், எனது வாழ்க்கை, எனது மரணம் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்காக தான் என்று சொல்லுங்கள். எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல கற்றுத் தரான் பாருங்க. நான் தொழுகக்கூடிய தொழுகை, என்னுடைய எல்லா வணக்க வழிபாடுகள், என்னுடைய அமல்கள், என் வாழ்க்கை, என் மரணம் அத்தனையும் என்னை படைத்த ரப்புக்காகத்தான் ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல செய்யணுமே தவிர யாரும் திருப்தி எதிர்பார்க்காதீங்க. தீனுடைய விஷயத்துல, துனியா விஷயத்துல வேணா எதிர்பார்த்துட்டு போங்க. ஒரு வேலை செய்யற இடத்துல முதலாளி என்ன பாராட்டணும், நல்ல வேலை செஞ்சுட்டு போங்க, அது வேற துனியா விஷயம், அது ஆகிரத்துடைய விஷயம் கிடையாது. முதலாளிக்கு விசுவாசமா இருக்கணும், குடும்பத்தை நல்ல பேர் வாங்கணும், நல்லா உழைச்சு சம்பாதிச்சு கொடுக்கணும், குடும்பத்தை எல்லாம் நான் பாராட்டணும், அது வேற துனியா விஷயம். தொழுகைக்கோ நோன்புக்கோ தர்மத்திற்கோ குர்ஆன் ஓதுவதற்கோ திக்ருக்கோ நீங்கள் செய்யக்கூடிய மறுமை சார்ந்த நற்பணி எதற்கும் மற்றவர் நம்மை பாராட்டணும் என்கிற அவர்களின் வாயை எதிர்பார்த்து நீங்கள் உலகத்தில் அமல் செய்து விடாதீர்கள். அழிந்து போகும் நம்முடைய எல்லா அமல்களும். முஸ்லிம்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஷைத்தான் அப்படி எண்ணத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். நல்ல தொழுகையாளிகளுக்கும் நல்ல அமல் செய்யக்கூடியவர்களுக்கும் நிறைய பணிகள் செய்யக்கூடியவர்களுக்கு தான் உள்ளத்துல கொண்டு வந்து போடுவான். என்னப்பா யாரும் பாராட்ட மாட்டாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறேன், இவ்வளவு செய்யறேன், யாரும் என்ன எதுவும் சொல்லவே மாட்டாங்களே. அப்போ அப்படியான எண்ணங்களை திரும்ப திரும்ப போட்டு அவனை என்ன செய்வான், மற்றவர்களை பாராட்ட எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அவருடைய எண்ணங்களை ஷைத்தான் திசை திருப்புவான். முஸ்லிம்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இவையும் நம்முடைய அமல்களை அழிக்கக்கூடிய மிக மோசமான ஒரு பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இது போன்ற ஏராளமான இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம்முடைய அமல்களை அழித்து நாசமாக்கக்கூடிய பல பாவங்கள் இருக்கின்றன. முஸ்லிம்கள் இந்த இணைவிப்பான செயல்களிலிருந்தும், அதே மாதிரி இந்த ரியா என்கிற அஷ்ஷிர்குல் அஸ்கர் என்று சொல்லப்படுகிற பிறருக்காக செய்யக்கூடிய இந்த செயல்களிலிருந்தும் அந்த எண்ணங்களை உருவாக்குவதிலிருந்தும் முஸ்லிம்கள் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் இருந்தால்தான் நம்முடைய எல்லா அமல்களுக்கும் ஆகிரத்திலே முழுமையான நன்மை கிடைக்கும் என்று சொன்னவனாக எனது முதல் ஜும்மாவை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் நாம் நம்முடைய உலக வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அங்கீகாரம் இருக்க வேண்டும். அவர்கள் சொன்னதை மட்டும்தான் நாம் முஸ்லிம்கள் இபாதத்தாக அமல்களாக செய்ய வேண்டும். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை அதிகமான பாமர மக்கள் பெரும்பாலும் என்ன செய்வது கிடையாது, இந்த அடிப்படை நாம கவனிப்பதே கிடையாது. இப்ப ரஜபு மாதத்துல நாம இருக்கிறோம். இந்த மாதம் பிறை தென்பட்ட உடனே அதிகமான முஸ்லிம்கள் அவங்க இந்த வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, அதே மாதிரி சமூக ஊடகங்கள்ல பரப்பக்கூடிய ஒரு துவா நீங்க பார்த்திருப்பீங்க. அல்லாஹும் பாரிக்லானா ஃபி ரஜப் வ ஷாபான் வ பல்லிகனா ரமலான் என்கிற ஒரு துவாவை பரப்புகிறார். இந்த துவா ஆதாரபூர்வமான ஹதீஸா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வழியாகத்தான் இப்படி ஒரு துவா வந்திருக்கிறதா என்று ஹதீஸ்களை அறிந்து இது உண்மையான செய்தியா என்று பார்க்காமலே பரப்புகிறார்கள். நல்ல எண்ணத்தில் தான் செய்யறாங்க. இப்படிதான் நம்ம மக்களுக்கு எடுத்து சொன்னா நமக்கு நன்மை கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு. அதே சமயம் ஆனால் இந்த ஹதீஸை பொறுத்தவரை இது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் ஒருவர் பலவீனமானவர், அவர் நிராகரிக்கப்பட வேண்டியவர் என்று ஹதீஸ்களை இமாம்களால் நிராகரி நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இந்த ஹதீஸிலே அறிவிப்பிலே வருகிறார். அப்போ ஒரு ஹதீஸை பொறுத்தவரை அதிலே சனது இருக்கும், அறிவிப்பாளர் வரிசை என்று இருக்கும். அதே போல அந்த ஹதீஸினுடைய கருத்து மத்தன் என்று சொல்வார். இந்த இரண்டுமே சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் அது நபி அவரிடமிருந்து வந்ததாகத்தான் அப்போது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நாம் அமல் செய்ய வேண்டும், பிறருக்கும் பரப்ப வேண்டும். அதை முஸ்லிம்கள் உறுதிப்படுத்திய பிறகே நம்முடைய எல்லா செயல்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்த அளவு பிரபலியமான செய்திகளாக இருந்தால் நம்ம ஒவ்வொன்றத்திலையும் பார்க்க தேவையில்லை. புதுசாக ஒரு செய்தியை நாம் சொல்வதாக இருந்தால் இப்படி ஒரு ஊடகத்துல பரப்பப்படுது உண்மையா, உண்மைத்தன்மையை ஆராய்ந்து முடிந்த அளவுக்கு அதை நாம் பிறருக்கு சொல்லும் போது அதனுடைய நன்மை நாம் பெற முடியும். அப்ப இந்த ரஜபு மாதம் சம்பந்தமாக வரக்கூடிய இந்த செய்தி, இறைவா ரஜபு மாதத்தையும் ஷாபான் மாதத்தையும் எங்களுக்கு அருள் புரி, ரமலான் மாதத்தை எங்களை அடையவை என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் என்பது தைஃபான ஹதீஸ் என்பதை முஸ்லிம்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ரஜபு மாதத்திலே பல பலவீனமான செய்திகளை தாண்டி இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களையும் முஸ்லிம்கள் நம்புகிறார். இட்டுக்கட்டப்பட்ட என்று சொன்னால் அதற்கு அறிவிப்பாளர் வரிசையும் இருக்கார். சஹாபாக்களிடமிருந்து இமாம்கள் வரை வர வேண்டும் அறிவிப்பாளர் வரிசை. அதுவும் இல்லாமல் இட்டு கட்டப்பட்ட சொற்களை முஸ்லிம்கள் மக்களுக்கு மத்தியிலே எல்லா மாதத்திலும் பரப்புவார்கள். இந்த ரஜபு மாதத்தில் அப்படி பரப்பப்படுகிறது. அதிலும் முஸ்லிம்கள் கவனமாக இருக்கும். ரஜபு மாதம் இருபத்தி இரண்டு நோன்பு வைக்க வேண்டும். ரஜபு மாதம் என்பது இதுவும் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஹருல்லா என்று பரப்புவார்கள். ரஜபு மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையிலே மக்ரிப் பிறகு நாம கூடுதலான தொழுகைகளை படிக்க வேண்டும். அதே மாதிரி ரஜபு மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்றெல்லாம் பல செய்திகள் மக்களுக்கு மத்தியிலே எதுவுமே ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களாக இல்லை. இதை இஸ்லாமியர்கள் கவனத்தில் நாம் கொண்டு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரமலான் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி இன்னொரு செய்தி பரப்பி விடுவாங்க. இந்த ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜன்னத் உறுதி. என்னப்பா ஷேர் பண்ணணும்? மூணு மாசத்துல ரமலான் வரப்போகுது, நூறு நாள் இருக்கு, நூறு நாள்ல ரமலான் வரப்போகுது, இதை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சொல்லுங்க கன்ஃபார்ம். அப்படி யார் சொன்னா? ரசூலா சொன்னாங்களா?
நூறு நாள்ல உங்களுக்கு வந்து ரமலான் வரப்போகுது அப்படிங்கிற செய்தியை சொன்னியா எல்லாருக்கும் தெரியதான் போகுது, அல்லாஹ் நாடே நம்ம அடைய போறோம். இப்படியெல்லாம் மக்கள் பரப்புகிறார்கள். அதை சற்றும் கூட சிந்திக்காம தீ- தீனுடைய விஷயத்தை பொறுத்தவரையும் இஸ்லாமியர்கள் நிதானமே இல்லாமல் நமக்கு ஒரு லைக் வேணும், நமக்கு ஒரு புகழ் வேணும். நல்ல எண்ணத்துல செய்யக்கூடியவர்கள் சிலர். சில பேருடைய சிந்தனை என்ன, லைக் கிடைக்கணும், புதுசா நம்ம சொல்லிட்டா நமக்கு வந்து நமக்கு ஒரு பிரபலியம் கிடைக்கும் வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படியெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் உண்டாக்கி நபி மீது இப்படி ஒரு வார்த்தை இட்டுக்கட்டி நூறு நாளுக்கு முன்னால் ஒரு ரமலான் வரப்போகுது என்று நாம் சொன்னால் அவருக்கு சொன்னவருக்கும் அதை ஷேர் பண்ணவருக்கும் ஜன்னத் உறுதி என்று நாம் பரப்புவோமே ஆனால் நாளை மறுமை நம்முடைய நிலைமை என்னவாகும் என்று முஸ்லிம்கள் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நபி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் நாம் சொல்லாத ஒரு அமலை செய்வாரோ அவருடைய எல்லா செயல்களும் நிராகரிக்கப்படும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். மார்க்க விஷயங்களிலே கவனத்தோடு அல்லாஹும் அல்லாஹும் தூதரவர்கள் சொன்னதை மட்டும் பின்பற்றி அமல் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு தருவானா என்று சொல்லி ஜும்மாவை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.